இருமும்போது பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு காது அடைச்சிக்கும். இங்கே இருக்கக்கூடிய சளி வந்து நம்ம ஃபோர்ஸாக இருமுறப்போ என்ன ஆகும்னா அது போய் டப்புன்னு போய் நம்மளுக்கு அடைச்சிக்கும். அதனால காது அடைப்பு சில பேர்த்துக்கு இருக்கும். சில பேர்த்துக்கு இருமும் போது சளி இங்கனக்குள்ள தொண்டைக்குள்ள வந்து மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா தொண்டை அடைச்சது மாதிரியான ஒரு ஃபீலிங் சில பேர்த்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கண்டினியூஸாக ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை இருமி முடிச்சிருவாங்க. திடீர்னு ஒரு பெரிய ஏப்பம் வந்து வெளியே வரும். அந்த காற்று சில பேர்த்துக்கு நல்லா ஃப்ரீயாக வெளியே போயிடுச்சு அப்படின்னா உடனே வந்து இருமல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்ரஸ் ஆகிட்டு குறைய ஆரம்பிச்சிரும். அப்படி அந்த காற்று வெளியே வராமல் உள்ளுக்குள்ளேயே அடைச்சிட்டு இருந்துச்சுன்னா தொண்டை அடைச்ச மாதிரி, நெஞ்சு அடைச்ச மாதிரி ஒரு இறுக்கமான ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு அந்த இருமலை போய் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருமி இருமி மூக்குலேருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிரும். இருமி இருமி பார்த்தீங்கன்னா கண் அப்படியே கலங்க ஆரம்பிச்சிரும். அப்படியே கண்ணுலேருந்து பொழு பொழுன்னு அப்படியே கண்ணீராக ஊற்ற ஆரம்பிச்சிரும்.